Madurai முத்துவை பார்க்கறதுக்காக வேறொரு மாநிலத்திலிருந்து வந்த ரசிகை நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஸோ அது குறித்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவி கலக்கப்போவது யாரு ஷோ மூலியமாக ஸ்டாண்டப் காமெடியனாக பிரபலமானவர் தான் மதுரை முத்து அவர்கள். இந்த ஷோ மூலியமாக பிரபலமாகி அதை தொடர்ந்து அசத்தப்போவது யாரு, ஞாயிறு கலாட்டா, குக்கு வித் கோமாளி இந்த மாதிரி சின்ன திரையில காமெடியனாக வலம் வராரு. இது தவிர வெளிநாடுகள்லையுமே ஏராளமான காமெடி நிகழ்ச்சிகளையுமே நடத்தியிருக்கிறாரு. யார் மனசையுமே புண்படுத்தும்படி ஜோக் பண்ணாம நிஜமாவே கடி ஜோக் பண்ணி எல்லாரையுமே சிரிக்க வச்சுட்டு வராரு மதுரை முத்து. ரீசெண்டாக இவர் தன்னுடைய முதல் மனைவி அண்ட் அம்மாவுக்கு கோவில் கட்டுறதா கூட தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில மதுரை முத்து தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, ஒரு தனியார் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட அவரை ஒரு கேரள மூதாட்டி ஒருத்தவங்க முத்தமழை பொழிந்த வீடியோவை அவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதுக்காக இப்போது மதுரை முத்துவை பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் வந்துட்டு வாழ்த்திட்டு வராங்க. நான் சம்பாதித்த சொத்து கேரள மூதாட்டியின் முத்தமழை வாழ்த்து, இந்த மாதிரி நம்ம முத்து பார்த்தீங்கன்னா அவருடைய பாணியிலேயே ரொம்பவே அழகான ஒரு கேப்ஷனுமே வந்துட்டு கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோவை பார்த்து இப்போ ரசிகர்கள் பலருமே முத்துவுக்கு வந்துட்டு அவங்களுடைய ஆசீர்வாதங்களை பொழிஞ்சிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.